என்னது நாதஸ் திருந்திட்டானா அப்படின்ற மாதிரிதான் சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாத காலமாக இந்த ஸ்டாலின் அரசினுடைய நடவடிக்கைகள்லாம் இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். என்னது நாதஸ் திருந்திட்டானா அப்படின்ற மாதிரி கடந்த நான்காண்டு காலமாக தமிழ்நாட்டை கண்டுகொள்ளாத இந்த மு க ஸ்டாலினுக்கு திடீரென புத்தி வந்ததை போல், திடீரென ஞானோதயம் வந்ததை போல இப்பதான் எல்லா திட்டங்களையும் செயல்படுத்தணும், எல்லா அறிவிப்புகளையும் இப்பதான் செயல்படுத்தணும்ன்ற அக்கறை வந்திருக்குது. இப்போ மகளிர் உரிமை தொகையை எடுத்துக்கோங்களேன். மகளிர் உரிமை தொகை ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க? அனைத்து மகளிருக்கும் ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் நாங்க தந்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா என்ன பண்ணாங்கன்னா அதையும் தராம ரெண்டு வருஷம் கழிச்சு தகுதியுள்ள மகளிருக்கு நாங்கள் பணம் தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. யாரா அந்த தகுதி உள்ளவர்கள், யாருக்குடா என்னடா தகுதி இல்ல, அப்ப மத்த தமிழ் பெண்களுக்கெல்லாம் தகுதி இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டு செருப்பால அடிச்ச உடனே அதன் பிறகு ஒரு வருடம் கழித்து அனைத்து மகளிருக்கும் மீண்டும் நாங்க உதவித்தொகை தரோம், யாருக்கெல்லாம் வரலையோ அவங்கள திரும்ப எழுதி கொடுங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு முப்பது லட்சம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் தருவதற்கான வழிவகைகளையும் இந்த திமுக அரசு செய்தது. இதை முன்னாடியே செஞ்சிருக்கலாமே. எதுக்காக மொத்த பேருக்கும் கொடுக்காம நீங்க ஒரு கோடி சொச்சம் பேருக்கு மட்டும் கொடுத்துட்டு மீதி கடைசியா ரெண்டாவது தடவை திரும்ப முப்பது லட்சம் பேரை சேர்த்தீங்க? ஏனென்றால் அது ஓட்டு அரசியல். ஏற்கனவே அனைத்து மகளிருக்கும் ஆட்சிக்கு வந்தோடனே தரேன்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷம் அதுல கடத்திட்டு ரெண்டு வருஷம் கழிச்சுதான் கொடுத்தீங்க. அதுலயும் வந்து தகுதியுள்ள மகளிருக்கு மட்டும்தான் தருவோம்னு சொல்லிட்டு பல பெண்களுக்கு தகுதியே இல்லை, ஆஹ் நீங்களா பெண்ணு ஆகுவதற்கே தகுதி இல்லைன்னு சொல்லி அதையும் ஒதுக்கி வச்சு திரும்ப எலெக்ஷன் வருதுன்றதுக்காக கடைசியா ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி இப்போ அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகைன்னு சொல்லி மீண்டும் அதை உருட்டுறீங்க. இதை நீங்க முன்னாடியே சொல்லி செஞ்சிருக்கலாம் இல்ல சார்? எதற்காக இப்ப நான்கு வருடங்களா இழுத்தடிச்சு இந்த நான்கா ஐந்தாவது வருடம் தொடக்கத்துல, அதாவது நான்கரை ஆண்டுகள் முடிந்த பிறகு இந்த திட்டத்தை எதுக்கு கொண்டு வரீங்க? அது மட்டும் இல்லாம லேப்டாப் வழங்கக்கூடிய திட்டம் அதிமுக ஆட்சியில மிக சிறப்பாக இருந்தது. அந்த லேப்டாப்பால் முன்னேறி வந்தவர்களில் நானும் ஒருவன். என்னுடைய நண்பர்களா எனக்கு தெரிஞ்சு அந்த லேப்டாப் வச்சு ஆஹ் நல்லா படிச்சு அதன் மூலமாக ஐடி கம்பெனியில வேலை செய்யக்கூடிய நபர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. நான் எங்களுக்கெல்லாம் அந்த எட்டா கனியாக இருந்த லேப்டாப்பை எங்களுக்கு அதை சாத்தியமாக்குது என்பதுதான் அதிமுக ஆட்சி. அந்த ஒரு உன்னதமான திட்டத்தை நான்கு ஆண்டு காலமாக, ஐந்தாண்டு காலம்னு சொல்லலாமே, ஐந்தாண்டு காலமாக நடைமுறைக்கு கொண்டு வராமல், லேப்டாப் வழங்கப்படாமல் எங்களுடைய மாணவர்களை எல்லாம் ஏமாற்றி விட்டு இப்ப நான் ஆட்சி முடிய போற கட்டத்துல இந்த குறுகிய காலகட்டத்துல நான் பத்து லட்சம் லேப்டாப் தரேன்னாக்க யார் தலையில மிளகா இருக்கிறீங்க? கேட்டா அதிமுக ஆட்சியில நிறுத்திட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. கொரோனா வந்ததால எந்த பள்ளிக்கூடங்களும் திறக்கப்படவில்லை, மாணவர்கள் யாரும் வரப்படவில்லை, எந்த வருமானமும் இல்லை, அதனால அப்ப கொடுக்கல. பள்ளிக்கூடத்துக்கே வராத மாணவர்களுக்கு எப்படியா லேப்டாப் தர முடியும்? கேட்டா இவனுக்கு அதிமுக ஆட்சியை நிறுத்திட்டாங்கன்னு ஒரு பொய்யை சொல்றது இந்த திமுக காரங்களுக்கு இதே பொழப்பா போச்சு. அப்போ இந்த நான்கரை ஆண்டு காலமாக நம்முடைய தமிழ் பிள்ளைகளுக்கு படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப்பை தராம ஏமாத்திட்டு அப்ப இப்ப வந்து நான் பத்து லட்சம் பேருக்கு லேப்டாப் தரேன்னா, அப்ப கடந்த நான்கு வருடங்களா படிச்சவன் என்ன பைத்தியக்காரனா? அப்ப அவனுங்களுக்கெல்லாம் நிவாரணம் என்ன? அப்ப இந்த பத்து லட்சம் பேருக்கு மட்டும் தரேன்னா, இதுக்கு முன்னாடி ஏமாந்தவனுக்கு பத்து பத்து லட்சம்னாக்க நாலு வருஷத்துக்கு நாற்பது லட்சம் மாணவர்களாச்சே. அப்ப நாற்பது லட்சம் மாணவர்களுக்கு செல்ல வேண்டிய அந்த உரிமையை நீங்கள் தடுத்துட்டீங்க இல்ல இந்த மு க ஸ்டாலின் அரசு. இப்ப என்ன புதுசா எலெக்ஷன் வந்தோடனே பத்து லட்சம் பேருக்கு நீங்க லேப்டாப் தரது, அப்ப நான்கரை ஆண்டு காலம் ஏன் தெரியல? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் உங்களுக்கு புரியுதா? அது மட்டும் இல்லாம இப்ப வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை வந்து நாங்க வந்து அறிமுகப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு மாற்று ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை எங்களால் அறிமுகப்படுத்த முடியலைங்க. அதற்கு மாற்றாக நாங்கள் புதுசா ஒரு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வரோம், தமிழ்நாடு அஷ்யூர்டு பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய திட்டத்தை மு க ஸ்டாலின் அரசு நேத்து அறிவிச்சிருக்கிறது. இதற்கு திமுக கூட்டணி கட்சிகள் அப்படியே புலங்காகிதம் அடைஞ்சுக்கிட்டு, ஆஹா என்ன ஒரு அற்புதமான திட்டத்தை முதல்வர் அவர்கள் கொண்டு வந்துட்டார் இந்த தமிழ்நாடு மக்களுக்கு, இந்த அரசு ஊழியர்களுக்கு வாழ்வில் ஒளி வேல ஒளியேற்றிய ஒளி விளக்கே அப்படிலாம் புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரணும்னு உறுதி கொடுத்த இந்த மு க ஸ்டாலின் அந்த திட்டத்தை கொண்டு வரல. அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துல அரசு ஊழியர்கள் எந்த ஒரு பங்களிப்பையும் செய்ய வேண்டாம், அரசு ஊழியர்கள் பணத்தை பிடிக்க மாட்டாங்க. ஆனால் இப்ப கொண்டு வந்திருக்கிற இந்த மு க ஸ்டாலின் அரசினுடைய இந்த ஓய்வூதிய திட்டத்தின் மூலமாக பத்து பர்சன்ட் பிடிப்பாங்க. அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு நூறு ரூபாய் பிடிப்பாங்க, பத்தாயிரம் ரூபாய்னா ஆயிரம் ரூபாய் பிடிப்பாங்க. அப்போ இதுதான் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரதா? அப்போ நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, அதற்கு மாற்று வாக்குறுதியை கொடுக்கறேன்னு சொல்லிட்டு இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருக்கிற மாதிரியான ஒரு திட்டத்தை தான் இப்ப நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம நேத்து இந்த திட்டத்தை அறிவிச்ச உடனே திமுகவினுடைய அந்த கொத்தடிமைகள் ஏவல் நாய்கள்லாம் என்ன தெரியுமா கதறினானுங்க? ரெண்டாயிரத்தி மூணுல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவங்கதான் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஒழிச்சாங்க. அவர் ஒழித்து கட்டியதை இந்த திராவிட மாடல் நாயகர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டுறானுங்க. ஆனா உண்மை நிலை என்ன? அந்த old pension scheme இருக்குல்ல, பழைய ஓய்வூதிய திட்டம், அதை ரத்து பண்ணுவதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த திமுக கருணாநிதி கும்பல் தான். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இது அவனுங்களுக்கே தெரியாது, இது திமுக காரங்களுக்கே தெரியாது. என்ன நடந்தது உண்மையான விஷயம்னாக்க, அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்தது ஜெயலலிதா அம்மா அவர்கள் இல்ல, மத்திய அரசு, அப்பொழுது ஆட்சியில் இருந்த பாஜக அரசு, அப்ப அந்த பாஜக கூட கூட்டணியில இருந்த திமுக அரசு. அப்ப பாஜகவும் திமுகவும் கூட்டணி போட்டுக்கிட்டு தான் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்துல இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து பண்றாங்க. ஏன்னா பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்போதைய பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் தான் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துறாரு, இந்த திட்டத்தை வந்து நிறுத்தி வைக்கிறாரு, நீக்கிறாரு. அப்போ இருபது மாநிலங்கள் அமல்படுத்திய நீக்கிய பிறகு, அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நீக்கிய பிறகு இருபத்தி ரெண்டாவது மாநிலமாகத்தான் அந்த ஓய்வூதிய திட்டத்தை, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நீக்குறாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இது திமுக காரனே தெரியாது. அப்போ பழைய ஓய்வூதிய திட்டம் நீக்குவதற்கு யார் காரணம்னாக்க பாஜக திமுக கூட்டணி.
திமுக தான் காரணம் பழைய ஓய்வூதிய திட்டம் நீக்குவதற்கு. ஆனா இவனுக்கு மீண்டும் ரெண்டாயிரத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கருணாநிதி இவனுங்க என்ன உருட்டினானுங்க, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம். யோ, நீதாயா நீக்கின பாஜக கூட சேர்ந்துக்கிட்டு, அப்புறம் இப்போ நீயே வந்து நான் பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு பத்து ஆண்டு காலமாக தமிழக மக்களை ஏமாத்தி, அரசு ஊழியர்களை ஏமாத்தி, இப்ப நீ பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வரணும்னு இப்ப தேர்தல் வாக்குறுதிகளை சமீபத்துல கொடுத்து அதை நிறைவேற்ற முடியாமல் அதற்கு மாற்றாக நீ ஒரு புதிய ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து அது உப்புக்கு பயனில்லாத ஸ்கீம் சொல்லிட்டு இன்னைக்கு போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்கல்ல. சரி, அரசு ஊழியர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சம் அரசு ஊழியர்களுக்கு நீங்க இந்த new pension scheme வந்து அறிமுகப்படுத்துறீங்க, கொடுக்குறீங்க. சரி, இவருடைய கோரிக்கையை மட்டும் நிறைவேற்றுறீங்க. கிட்டத்தட்ட நான்கு ஐந்து மாதங்களாக தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்களே, அந்த திட்டத்தை ஏன் நிறைவேற்றல? ஏன் அவங்களுக்கு ஏன் பணி நிரந்தரம் பண்ண முடியல உன்னால? இடைநிலை ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் பண்ண போராடுறாங்களே, அவங்களே பணி நிரந்தரம் பண்ணல? ஆஹ் அவங்களே பணி நிரந்தரம் பண்ண முடியல? செவிலியர்கள் தங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணுங்க, நீங்க தானே எங்களுடைய தேர்தல் அறிக்கையாக நீங்க தானே அறிவிச்சீங்க, ஏன் பணி நிரந்தரம் பண்ணல அவங்க கேக்குறாங்களே. அப்ப இவங்க எல்லாம் என்ன தக்காளி தொக்கா? அப்ப ஆறு லட்சம் அரசு ஊழியர்களுக்கு மட்டும் நீங்க கவனம் செலுத்துறீங்கன்னா அப்ப ஆறு லட்சம் பேர் இவங்க மாஸ் வால்யூம், இவங்க ஓட்டெல்லாம் நமக்கு தான் வரப்போகுது. அப்போ வாக்கு வங்கி அரசியலை நீங்கள் முன்னிறுத்தி தானே இந்த அறிவிப்பை நீங்க வெளியிட்டு இருக்கீங்க. அப்ப தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், இப்ப அரசு போக்குவரத்து ஊழியர்களும் போராட்டம் பண்றாங்க, அவங்க இடைநிலை ஆசிரியர்கள், இவங்கெல்லாம் பைத்தியக்காரங்க. அந்த அரசு ஊழியர்கள் மட்டும்தான் அறிவாளிகள், அவங்களுக்கு மட்டும் நீங்க ஸ்கீம் கொண்டு வருவீங்க, அவங்களுக்கு மட்டும் நீங்க சலுகைகளை வழங்குவீங்க, இவங்க நாலு பேரை கைவிட்டுருவீங்க. அப்போ இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். நீதினா சமநீதியை வழங்கு, அப்படி இல்லைன்னா அது அநீதிக்கு தான் ஒப்பாகும். அதை விட இப்ப இன்னைக்கு என்ன ஒரு உருட்டு, புதிய உருட்டு உருட்டிருக்காங்கனாக்க, பொங்கலுக்கு ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் மூவாயிரம் ரூபாய் கொடுக்க போறோம். சரி, போன வருஷம் ஏன்டா கொடுக்கல? போன வருஷம் ஏன் கொடுக்கல சொல்லுங்க ஸ்டாலின் சார்? போன வருஷம் ஏன் கொடுக்கல, இப்ப ஏன் கொடுக்குற? ஏன்னா இன்னும் மூணு மாசத்துல தேர்தல் வருது. அப்போ முழுக்க முழுக்க இவனுக்கு அவசர அவசரமா கொண்டு வர அத்தனை திட்டமே தேர்தலை முன்னிறுத்தி, வாக்குகளை முன்னிறுத்தி. அப்ப இப்பேற்பட்ட போர் டுவெண்ட்டி பயலுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த அத்தனை திட்டத்தை இவனுங்க நிறுத்திடுவானுங்க. கடைசி அப்புறம் ரெண்டு வருஷத்துல வந்து மீண்டும் எல்லா திட்டத்தையும் கொடுக்குற புதுசா அப்படின்னு கொண்டு வந்து இவனுங்களே கொண்டு வருவானுங்க, ஏன்னா தேர்தலுக்காக. அப்போ இப்பேற்பட்ட போர் டுவெண்ட்டிகளின் கைகள் இல்லையா தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை அதிகாரத்தை மீண்டும் ஒப்படைக்க போறீங்க? இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், பொறுக்கித்தனம் இல்லையா இது? நம்ம கண்ணு முன்னாடியே நம்மளை ஏமாத்துறானுங்கல்ல. போன வருஷம் பொங்கலுக்கு காசு தரல, இந்த வருஷம் மட்டும் ஏன் தர? போன வருஷம் நிதி இல்லைன்னு சொன்னவன் இந்த வருஷம் மட்டும் எப்படி உனக்கு நிதி வந்துச்சு? எப்படி வந்துச்சு? எங்க கடன் வாங்க போற? ஆல்ரெடி நீ வாங்கி வச்ச கடனுக்கே நாங்க விழி பிதிக்கிட்டு இருக்கிறோம்டா. அடுத்த வர ஆட்சி வந்து அதை சரி பண்ணுவதற்கு இருபது வருஷம் போராடணும். இந்த அஞ்சு வருஷத்துல இந்த அலங்கோல ஆட்சியில நீங்க பண்ண சேட்டைக்கு அடுத்து யார் ஆட்சிக்கு வராங்களோ அவங்க இருபது வருஷம் போராடணும் இந்த தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை சீர்படுத்த.
அப்ப ஏற்கனவே ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுட்ட, இப்ப இந்த மூவாயிரம் கொடுப்பதற்கு உனக்கு காசு எது? அந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதற்கு உனக்கு காசு எது? இந்த மூவாயிரம் கொடுக்குற ஆளுக்கு தலைக்கு மூவாயிரம் சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி ரேஷன் அட்டைகள் கொடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த காசை வச்சாலே தூய்மை பணியாளர்களுக்கு அரசே சம்பளம் வழங்கலாம், அவர்களை பணி நிரந்தரம் பண்ணி அரசே சம்பளம் கொடுக்கலாம். ஆனா ஏன் இதை செய்ய மறுக்கிறது? ஏன்னா ஓட்டு. இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கனாக்க, இந்த திமுக அவருடைய மனநிலை என்னன்னாக்க, நாம என்ன வேணாலும் அட்டகாசம் பண்ணலாம், இந்த தமிழ்நாட்டை எப்படினாலும் நாம கொள்ளையடிக்கலாம், சூறையாடலாம், நாசம் பண்ணலாம். ஆனா தேர்தலுக்கு கடைசி நேரத்துல ஒரு நாலாயிரமோ ஐயாயிரமோ தூக்கி போட்டா, பிச்சை மாதிரி தூக்கி போட்டா இந்த தமிழக நாடு மக்கள் பல்ல இழிச்சுக்கிட்டு வாங்கிட்டு வந்து ஓட்டை குத்திடுவானுங்கன்ற ஒரு கேவலமான மனநிலை ஒவ்வொரு திமுக காரனுடைய மண்டையிலையும் புத்தியிலையும் இருக்கிறதாலதான் இந்த மாதிரி பணத்தை தூக்கி எறிஞ்சாக்க நம்ம ஜெயிச்சிடலான்ற மனநிலைக்கு காரணம். அந்த மனநிலை அவனுங்களை இருப்பதால தானே நம்மளால எல்லாம் பிச்சைக்காரனுங்க மாதிரி நடத்துறானுங்க. இப்ப நாலு வருஷமா நம்மளை கண்டுக்கலையே, நாலு வருஷமா அரசு ஊழியர்களை கண்டுக்கலையே, இந்த ஜாக்டோஜியோ அமைப்பினரை கண்டுக்கலையே, நாலு வருஷமா தூய்மை பணியாளர்களை கண்டுக்கலையே, நாலு வருஷமா செவிலியர்களை கண்டுகொள்ளவில்லையே, நாலு வருஷமாக போக்குவரத்து துறை ஊழியர்களை கண்டுகொள்ளவில்லையே. இப்ப என்னங்க உங்களுக்கு திடீர் அக்கறை பொத்துக்கிட்டு வந்தது? இந்த நாலு வருஷமா அந்த முப்பது லட்சம் பெண்கள் வந்து மகளிர் உரிமை தொகை வாங்காம இருந்தாங்களே, இப்ப என்ன உங்களுக்கு இவங்க மேல அக்கறை பொத்துக்கிட்டு வருது? அப்ப இவனுக்கு புத்தி என்ன புத்தி? நாம என்ன வேணாலும் இவங்களை கேவலப்படுத்தலாம், உங்களுக்கு எல்லாம் தகுதி இல்லை அதனால மகளிர் உரிமை தொகை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்தலாம். கடைசியா தேர்தலுக்கு முன்னாடி ஆயிரமோ ரெண்டாயிரமோ விட்டு எறிஞ்சா நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்ற மனநிலை தானே. இந்த மனநிலையை இந்த தமிழ்நாடு மக்கள் உடைக்க வேண்டும். தேர்தலுக்காக இப்படி அல்ப வேலைகளை செய்யக்கூடியவர்கள் முகத்தில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்க கரி பூசணும். நாலு வருஷமா கண்டுக்கல, இப்ப நாடா உனக்கு அக்கறை வந்து இவ்வளவு செய்யற அப்படின்றத ஒரு சாமானிய மக்கள் நீங்கள் புரிந்து கொண்டு கேள்வி எழுப்பினால் மட்டும்தான் இந்த திமுகவினர் இனி திருந்துவார்கள். இது போன்ற ஒரு அலங்கோல செயல்களை இனி செய்ய மாட்டார்கள். இல்லைன்னா மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் என்ன பண்ணுவான்? இதே திருட்டுத்தன வேலை தான் பார்ப்பான். நாலு நாலு ஆறு அஞ்சு ஆண்டு காலம் ஆட்சி இருக்குன்னா நாலு ஆண்டு காலம் ஏமாத்திட்டு கடைசி ஒரு ஆண்டு கால ஆட்சியில எல்லா திட்டத்தையும் கொண்டு வந்து நான் தான் எல்லாம் பண்ண நான் தான் எல்லாம் பண்ண ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு போழ தேடிக்குவானுங்க. அப்போ இதை நாம் அனுமதிக்கலாமா? நம்ம எல்லாம் பிச்சைக்காரர்களை போன்ற மனநிலையில் இருக்கக்கூடிய இந்த திமுக கும்பல்களிடம் நம்முடைய தன்மானத்தையும் சுயமரியாதையும் அடமானம் வைக்கலாமா? தமிழக மக்கள் சிந்தித்து வாக்களியுங்கள். நன்றி.